செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே, அத்தியாயம் 15. என்ன பண்ணி வச்சிருக்க கீர்த்தனா? கண்டிப்புடன் கேட்டான் மணிவர்மன். ஏன், என்ன பண்ண? தப்பா எதுவும் பண்ணலையே என்றவனின் எதிரே நின்றிருந்த கீர்த்தனா கேட்க அவளை கடுமையாக முறைத்தான். திங்கள் அன்று மாலை வேளை அது. இருவரும் கோவிலில் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். திருமலை வந்து பேசிய அன்று மாலையே அவன் காதுக்கு விஷயம் வந்திருந்தது. முதலில் அதிர்ச்சி இருந்தாலும் பின்பு அவனுக்கு கோபம்தான் வந்தது. திடீரென பிடித்தம் எப்படி வந்ததாம் என்று கடுப்புடன் நினைத்துக் கொண்டானே தவிர தன் குடும்பத்தாரிடம் ஒன்றும் காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் அவனின் குடும்பத்தினர் அவன் என்ன பதில் சொல்லப் போகிறானோ என்று அவனின் முகத்தையே பார்த்துக் கொண்டிருந்தனர். அதிலும் கோகிலா மகன் நல்ல வார்த்தை சொல்ல வேண்டுமே என்பது போல அவன் முகத்தையே ஏக்கமாக பார்த்துக் கொண்டிருந்தார். அன்னையின் பார்வை அவன் மனதை பிசைந்தது. ஆனாலும் அவருக்கு உடனே தன் பதிலை அவன் சொல்லவில்லை. நீ என்ன சொல்ல வர வர்மா? உலகநாதன் கேட்க, அவன் பதில் சொல்லாம அமைதியா இருக்கிறதுல இருந்தே தெரியலையா அவனுக்கு பிடிக்கலப்பா, இந்த பேச்சை நிறுத்துங்க என்று வேகமாக சொன்னான் மகேஸ்வரன். எங்க? இந்துமதி அவனை கண்டிக்க, நீ சுமாரி, ஒரு முறை பட்டது போதாதா? திரும்ப அந்த குடும்பம் கூட சகவாசம் தேவையா? சின்ன பொண்ணு சும்மாவே லொட லொடன்னு பேசுவா. அக்காக்காரி கமுக்கமா இருந்தே நம்மள மண்ணக்கவ வச்சா, அப்ப தங்கச்சிக்காரி பத்தி கேட்கவா வேணும்? நமக்கு அந்த குடும்ப சம்பந்தமே வேண்டாம் என்று படபடத்தான் மகேஸ்வரன். என்ன பெரியவனை இப்படி சொல்ற என்று வருந்தினார் கோகிலா. பொண்ணு கிடைக்குதுன்னு எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவும் பண்ண நினைக்காதீங்கம்மா, எனக்கு இந்த இடம் சரியா வரும்னு தோணல என்றான். அத நீ சொல்லாது பெரியவனே, சின்னவன் சொல்லட்டும் என்று கண்டித்த உலகநாதன், எதுவா இருந்தாலும் பளிச்சுன்னு சொல்லிடுடா வர்மா என்றார். நான் அந்த பொண்ணுகிட்ட பேசணுப்பா, அவகிட்ட பேசாம என்னால எந்த பதிலும் சொல்ல முடியாது என்றான். நான் திருமலை கிட்ட சொல்லி பேச ஏற்பாடு பண்றேன் என்றார் உலகநாதன். ஏங்க இப்பவே அவர்கிட்ட பேசுங்க, நாளைக்கே வருமா பொண்ணுகிட்ட பேசி பாக்கட்டும் என்று பரபரத்தார் கோகிலா. அம்மா அவசரப்படாதீங்க, நாளைக்கு நான் ஊர்ல இருக்க மாட்டேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏற்காடு போயிட்டு நைட்டு தான் வருவேன், நாளைக்கெல்லாம் பேச முடியாது உடனே மறுத்தான் மகன். என்னப்பா இது, இப்ப நீ ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துறது முக்கியமா? ஆட்சேபித்தார் கோகிலா. அம்மா, பசங்க எனக்காக பிளான் போட்டு ஆசையா காத்திருக்காங்க, அவங்கள நான் ஏமாத்த முடியாது, அதோட எனக்கும் யோசிக்க கொஞ்சம் டைம் வேணும் என்றவன் சொன்னதுபடியே மறுநாள் ஏற்காடு சென்று விட்டு வந்த திங்கள் அன்றுதான் அவளை சந்திக்க வந்தான். அவனுக்குள் நிறைய யோசனைகள் இருந்தாலும் அவளுடன் பேசாமல் தனக்கு தெளிவு கிடைக்காது என்று நினைத்தவன் தனது யோசனையை தள்ளி போட்டான். இப்போது தப்பா எதுவும் பண்ணலையே என்றவளைக் கண்டு முறைத்தவன், தப்பா பண்ணலையா? உங்க அப்பா கிட்ட என்ன சொல்லி வச்சிருக்க நீ என்று அதட்டினான்.
ஏன், அதுல என்ன தப்பு? உங்களை பிடிச்சிருந்துச்சு அதனால சொன்னேன். இலகுவாக சொன்னவளை பார்த்து தலையில் அடித்துக் கொள்ள வேண்டும் போல இருந்தது. பிடிச்சிருக்கா? திடீர்னு எப்படி? ஒரு 2 முறை நான் ஹெல்ப் பண்ணிருப்பனா? அதுல உருகி உடனே பிடித்து வந்துருச்சா என்று எரிச்சலுடன் கேட்டான். அப்படியும் கூட வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன, பிடித்தம் எப்படி வந்திருந்தாலும் அது பிடித்தம் தானே? பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு 4 முறை அழுத்தி சொல்லிட்டா பிடித்தம் வந்துடாது என்று அழுத்தமாய் உரைத்தான் மணிவர்மன். இதென்ன வம்பா இருக்கு? அப்ப பிடிச்சிருக்குங்கிறத வேற எப்படி சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க? வேணும்னா நான் உங்க முன்னால மண்டி போட்டு ஒரு ரோஸ் கொடுத்து சொல்லட்டுமா என்றவள் தலையை சாய்த்தபடி குறும்பாக கேட்க, விளையாடாத கீர்த்தனா என்று அதட்டினான். நான் விளையாடவே இல்ல, நிஜமா சீரியஸா தான் பேசுறேன் என்று முகத்தை தீவிரமாக வைத்துக் கொண்டு சொன்னாள். உன்கிட்ட எப்பவும் நான் சீரியஸ்னஸ் பார்த்ததில்ல. மெச்சூர்ட் இல்லாம தான் நான் பார்க்கும் முதல்ல நடந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இதை மட்டும் எப்படி என்னால நம்ப முடியும்? உதவி செஞ்சா நன்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு காதல் கல்யாணம்னு பேசக்கூடாது என்றான் கண்டிப்புடன். இப்படி சொன்னா எப்படி? நான் சீரியஸ்னஸோட இல்லைன்னா அது என்னோட குணம். அதுக்காக கல்யாண விஷயத்துல எல்லாம் விளையாடுவேனா என்ன? அப்படி விளையாடணும்னா உங்ககிட்டயே நேரடியா விளையாடி இருப்பேனே தவிர எங்க அப்பா கிட்ட சொல்லிருக்க மாட்டேன். எனக்கும் எதுல விளையாடணும் எதுல விளையாடக்கூடாதுன்னு தெரியும் என்றாள் அழுத்தமாக. அவளின் முகத்தை கூர்ந்து பார்த்தவனுக்கு அவள் விளையாடுவதாக தெரியவில்லைதான். ஆனாலும் திருமணம் என்று வருகையில் அவளின் இந்த இயல்பு எல்லாம் அவனுக்கு சரி வரும் என்று தோன்றவில்லை. சரி, நீ விளையாடலனே வச்சுப்போம். ஆனா இந்த கல்யாணம் எல்லாம் நமக்குள்ள சரி வராது என்றான். ஏன்? அவள் கவலையுடன் கேட்க, என்ன ஏன்? என் வேலையை பத்தி உனக்கு நான் சொல்லணுமா என்ன? இது இந்த நேரத்துல சொல்லக்கூடாதுதான். ஆனாலும் இதை சொல்றதுக்கு இந்த நேரம் தான் சரியானதும் கூட. ஊரு முன்னாடி உன்னோட அக்கா பேசின பேச்செல்லாம் மறந்துட்டியா என்ன? அவ பேசினதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அவ பேசினதுக்காக என்ன வேணான்னு சொல்லுவீங்களா என்று இடையிட்டு கேட்டாள். நான் என்ன சொல்ல வரேன்னு முதல்ல கேளு என்றவன் அதட்ட, சரி சொல்லுங்க என்று முகத்தை சுருக்கினாள். உன் அக்கா பேசினது ஆரம்பத்துல கோவம் வந்தாலும் அவங்க எதிர்பார்ப்ப தப்புன்னு சொல்ல முடியாது. என்ன என்கிட்ட அவங்க தனியா சொல்லிருக்கலாம். ஊரு முன்னாடி சொல்லி கேலி கூத்தாக்கிருக்க வேணாம். சரி, இப்ப இது தேவையில்லாதது. இப்ப விஷயத்துக்கு வருவோம். உங்க அக்காவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது மாதிரி தானே உனக்கும் இருக்கும். அப்படி மீண்டும் இடையிட்டவளை என்ன பேச விடுன்னு சொன்ன என்று குரலை உயர்த்தி அதட்டினான். சொல்லுங்க என்பது போல தலையை அசைத்தாள். எதிர்பார்ப்பெல்லாம் இல்லைன்னு பொய் சொல்லாத. மனுஷன் இருந்தா எதிர்பார்ப்பு இருக்கிறது இயற்கை தான். நான் அதே மிலிட்டரி மேன் தான். எப்பவும் அது மாறாது. எந்த நேரமும் என்னால உன் கூட இருக்க முடியாது. என் வைஃபை என் கூடவே கூட்டிட்டு போனாலும் பல நாள் அவ தனியா இருக்க வேண்டிய நிலைமை வரும். குடும்ப பொறுப்பெல்லாம் அவ தான் பார்த்தாகணும். நினைச்ச நேரம் வெளியே கூட்டிட்டு போக முடியாது. நல்லது கெட்டதுக்கு கூடவே இருக்க முடியாதுன்னு பல விஷயம் இருக்கு. அதெல்லாம் எதிர்கொள்ள நிறைய மனதிடமும் தைரியமும் வேணும். கண்டிப்பா உன்கிட்ட அதெல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல என்றான். அப்படின்னு நீங்களா எப்படி நினைக்கலாம்? என்னால தைரியமா இருக்க முடியும் என்றாள்.
உன் தைரியத்தை தான் பார்த்தனே. தனியா டிராவல் பண்ணதுல கூட எத்தனை சொதப்பல். நான் மட்டும் வரலன்னா அன்னைக்கு என்ன பண்ணிருப்ப? அவன் நக்கலாக கேட்க, ஒரு முறை தவறா போன விஷயத்த வச்சு மத்த எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ண முடியாது. எடுத்தது எல்லாருக்கும் பொறுப்பு வந்துடுறதில்ல. சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் வாழ்க்கையோட அனுபவமும் மனுஷனை நெருங்கும் போது நீங்க சொன்ன மனதிடமும் தைரியமும் கண்டிப்பா வரும். எனக்கும் அந்த பக்குவம் வரும்னு நான் நம்புறேன். உங்க அப்பா கிட்ட எங்க அப்பா பேசுறதுக்கு முன்னாடி என்கிட்ட நீங்க கேட்ட அதே கேள்வியை கேட்டாரு. உங்க வேலைய பத்தி எனக்கு கவலை இல்ல, நீங்க எந்த வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, உங்களை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்ன பிறகுதான் அப்பா வந்து உங்க அப்பா கிட்ட பேசினாரு. நானும் நல்லா யோசிச்சுதான் அந்த முடிவு எடுத்திருக்கேன் என்றாள். 2-3 நாள்ல நல்லா யோசிட்டியாக்கும்? எகத்தாளமாக கேட்டான். ஏன் உங்க வேலையில துரிதமா எந்த முடிவு எடுக்கிறது இல்லையா என்ன என்று அவனையே மடக்கினாள். இதுல மட்டும் விவரம்தான் என்று நினைத்தவனுக்கு அவள் பேச்சில் தெளிவு இருப்பது போல தெரிந்தாலும் அவனால் ஒரு உறுதியான முடிவு எடுக்க முடியவில்லை. வாய் வார்த்தையாக பேசுவது என்பது வேறு, அதை செயலில் நடைமுறைப்படுத்துவது என்பது வேறு. அவனை பொறுத்தவரை அவள் இன்னும் பக்குவமில்லாத விளையாட்டு பிள்ளை. தன்னுடன் வாழும் வாழ்க்கை அவ்வளவு இலகுவாக இருக்காது என அவளுக்கு புரியவில்லை என்பதுதான் அவனின் எண்ணம். நீ என்னதான் சொன்னாலும் இது சரி வரும்னு தோணல. அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டதான் எனக்கு தோணுது. நான் வீட்டுல இந்த கல்யாண பேச்சை நிறுத்த சொல்ல போறேன் என்றவன் கிளம்ப, என்னங்க நில்லுங்க, என்னோட ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போங்க என்றதும் திரும்பி பார்க்காமல் அப்படியே நின்றான். என்னை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சதாலதான் வேண்டான்னு சொல்லிட்டு போறீங்களா? ஒருவேளை உங்க வீட்ல ஒரு பொண்ணு பார்த்து அந்த பொண்ணு என்னை விட விவரம் இல்லாம இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க என்று கேட்டாள். அவளின் புறம் திரும்பியவன், ஒரு முறை ஏற்கனவே ஊரு முன்னாடி ஒரு பொண்ணு மூலமா நல்ல பாடம் கத்துக்கிட்டேன். ஒரு முறை செஞ்ச தப்பை எப்பவும் செய்ய மாட்டேன். வீட்ல பார்த்த பொண்ணா இருந்தாலும் நிறைய விசாரிச்சு அந்த பொண்ணுகிட்ட பேசாம எந்த முடிவும் எடுத்திருக்க மாட்டேன். உன்னை பத்தி ஏற்கனவே கொஞ்சம் தெரியுங்கிறதால எனக்கு முடிவெடுக்க சுலபமாயிருச்சு என்றான். அப்போ உங்க முடிவு அதானா? கீர்த்தனா வருத்தமாக கேட்க, ஆமாம் என்றவன் அடுத்த நொடி கிளம்பிவிட்டான். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, நான் வேணும் கொஞ்சம் பேசி பார்க்கலாம். அவள் அழைத்ததையெல்லாம் அவன் பொருட்படுத்தவே இல்லை. கிளம்பி சென்று கொண்டே இருந்தான். வீட்டிலும் சென்று அவன் தன் முடிவை சொல்ல உலகநாதன் அமைதியாக இருக்க கோகிலா அழ ஆரம்பித்தார். மா என்னம்மா? அவன் சமாதானம் செய்ய முயல, நீ பேசாதடா, உனக்கு பொண்ணே அமைய மாட்டேங்குதுன்னு கவலையில இருந்த, இப்ப தானா தேடி வந்த பொண்ணையும் வேணான்னு சொல்லிட்டு வந்து நிக்கிற என்று முகம் திருப்பினார். பொண்ணு கிடைக்குதுன்னு கல்யாணம் பண்ணியே ஆகணுமா என்ன? நான் முன்னாடியே சொன்னேன், எனக்கு கல்யாணம் எல்லாம் வேண்டாம், என்னை இப்படியே விடுங்கன்னு. நீங்க தான் கேட்கல என்றான். இவன் எப்படி பேசுறான் பாருங்க, இதுக்கா இவனை பெத்து வளர்த்து ஆளாக்கி விட்டுருக்கோம் அழுதபடி கணவரிடம் கேட்டார். என்ன வருமா இதெல்லாம்? உன் அந்த வீட்டு பெரிய பொண்ணு வேணான்னு சொல்லுச்சுன்னு இப்ப நீ அந்த சின்ன பொண்ணு வேணான்னு சொல்லி பழி வாங்குறியா என்று உலகநாதன் கேட்க, என்ன நீங்க புரிஞ்சுக்கிறது இவ்ளோதானாப்பா? அந்த பொண்ணுக்கு பக்குவமே இல்லப்பா. அவ எப்படி என்ன புடிச்சிருக்குன்னு சொன்னான்னு எனக்கு இன்னும் புரியல. நான் தைரியமா இருப்பேன், திடமா இருப்பேன்னு சொல்றா. ஆனா எனக்கு அந்த நம்பிக்கையே இல்ல. கல்யாணத்துக்கு பிறகு மனக்கசப்பு வர்றதுக்கு பதில் இப்பவே இந்த பேச்சை முடிச்சுக்கிறது நல்லது தானே என்றான்.
என்ன பேச்சு பேசுறான் பாருங்க. தைரியம் திடம் எல்லாம் ஆம்பளைங்க சொல்லி கொடுத்தா பொண்ணுங்களுக்கு வருது. வயசு ஆக ஆக அதெல்லாம் தன்னை போல வரும். ஒவ்வொரு மிலிட்டரிக்காரனும் இப்படியா வருங்காலத்துல என்ன நடக்குமோன்னு பயந்துகிட்டு கல்யாணம் பண்ணாம இருக்காங்க. இவன் மட்டும் புதுசா சொல்ல வந்துட்டான். உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணும்போது எனக்கு 18 வயசு. அந்த வயசுல எனக்கெல்லாம் என்ன பக்குவம் இருந்திருக்கும்னு நினைக்கிற? நான் குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கலையா என்ன? உங்க அப்பா வேலையும் தான் ரிஸ்கான வேலை. நான் பயம் இல்லாம உன்னையும் அண்ணனையும் வளர்த்த ஆளாக்கலையா? அதுவும் நான் சரியா படிக்காதவ. நானே குடும்பத்தை நடத்தினப்ப படிச்ச பொண்ணு நடத்த மாட்டாளா என்று நியாயம் கேட்டார். இப்ப நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க என்று அலுப்பாக கேட்டான். கீர்த்தனாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லு என்றார் பிடிவாதமாக. அவன் தந்தையை பார்க்க, வெறப்பான ஆளு திருமலை. ஆனா அப்படிப்பட்ட ஆள் இறங்கி வந்து பொண்ணு தரேன்னு சொல்றாருன்னா நம்ம குடும்பத்து மேல ஓ மேல அவருக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கும்னு நினைச்சுப்பார். எல்லா வழியும் அடப்பட்டிருக்கும் போது ஒரே ஒரு வழி மட்டும் நமக்காக திறக்குதுன்னா நமக்கான வழி அதுதான்னு கடவுளே நமக்கு காட்டி கொடுக்குறான்னு அர்த்தம். அந்த வழியையும் நாமளே அடைச்சிட்டு நான் அடைஞ்சுதான் கிடப்பேன்னு சொன்னா அது முட்டாள்தனம் என்றார் உலகநாதன். அவனை ஏன்பா ரெண்டு பேரும் கம்பல் பண்றீங்க? அதுவரை அமைதியாக இருந்த மகேஸ்வரன் கேட்க, அப்ப அவன் கல்யாணம் பண்ணாம தனியாவே இருக்கட்டும்னு சொல்றியா என்று கோபமாக கேட்டார் கோகிலா. அப்படி இல்லம்மா, வர்மனுக்கு வேற வரன் பாப்போம், அந்த குடும்பத்துல போய் பண்ணணும்னு என்ன இருக்கு என்று கேட்டான். அப்போ உன் மாமியார் சொன்ன வரன் பாப்போமா வெடுக்கென்று கேட்டார் கோகிலா. அம்மா! அவன் கத்த இந்துமதி தன் கை விரல்களை பார்த்து கொண்டிருந்தாள். மனைவியை தவிப்புடன் பார்த்தவன், முடிஞ்சு போனதை இப்ப எதுக்குமா பேசுறீங்க என்று கண்டித்தான். ஏமா இந்து, கோச்சுக்காதம்மா, என் மகனுக்கு புரிய மாட்டேங்குது அதான். ஏற்கனவே தங்களுக்குள் சங்கடம் நேர்ந்திருந்ததால் அவளை பார்த்து சொன்ன கோகிலா, பின்ன என்னடா, இளையவனுக்கு நம்ம பார்க்காத வரனா இல்ல ஒன்னாவது அமைஞ்சுதா? உன் மாமியாரே அவன் வாழ்க்கையோட விளையாடுற நிலைமைக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலையும் பொறுமையா இருக்க சொல்றியா? இப்போ ஒருத்தி அவளே அவனை புடிச்சிருக்குன்னு வரும்போது விட சொல்றியா? அதுவும் நமக்கு தெரிஞ்ச குடும்பம். ஒரு முறை தப்பா போனாலும் இந்த முறை தப்பாதுன்னு மனசுக்கு தோணுது. பொண்ணுக்கும் ஒரு குறையும் சொல்ல முடியாது. அவங்களே கேட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது உன் தம்பிய சமாதானம் பண்ணி சம்மதிக்க வைக்க பாப்பியா? அதை விட்டுட்டு எதிர்மறையா பேசிக்கிட்டு இருக்க என்று பெரிய மகனை கடிந்து கொண்டார். இல்லம்மா, அவ்ளோ நடந்த பிறகு திரும்ப அந்த குடும்பத்துல அதான் யோசிச்சேன் என்றான் மகேஸ்வரன். எங்களுக்கு மட்டும் அந்த யோசனை இல்லையா என்ன? ஆனா இப்ப அவங்கள தானே வராங்க. இவன் வேலைய பத்தி அந்த பொண்ணுக்கும் நல்லா தெரிஞ்சுதானே கேக்குறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு தயங்கணும் என்றார் கோகிலா. மகனுக்கு கல்யாணம் நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த கோகிலாவிற்கு தேடி வரும் சம்பந்தத்தை விட்டுவிட மனமில்லை. என் மகனை விரும்பி கேட்டிருக்கிறாள் ஒரு பெண் என்ற பூரிப்பு வேறு. தாய்மனம் பெருமிதத்தில் மிதந்து கொண்டிருந்தது. மா, என்னம்மா இது? அவர் பிடிவாதத்தை பார்த்து மணிவர்மன் கவலையாக அழைக்க, கல்யாணத்துக்கு சம்மதம்னா மட்டும் என்கிட்ட பேசு, இல்லனா பேசாத என்று கராராக சொல்லி முகத்தை திருப்பினார் கோகிலா. மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்ட மணிவர்மன், சரி, உங்க விருப்பம் என்னவோ அது போல செய்யுங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டான். மகனின் சம்மதத்தில் பெற்றவர்களின் முகம் மலர்ந்து போயிற்று.